நம்ம பல்லடம் மாணிக்கம் ரோட்லிங்க இந்த எம்பி டைமண்ட் பார்க்கில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஒரு மூணு சென்ட் இடம் விலைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பில், பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே வந்துருங்க. உங்களுக்கு நீங்கள் திருச்சி ரோட்டு அண்ணா நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடலாம், உள்ளே வந்துடலாங்க. பூராமே வீடு இருக்க நிறைஞ்ச ஏரியாங்க, நல்ல ரிச்சான ஏரியா தான். உங்களுக்கு உள்ளே எல்லாமே நாற்பது அடி ரோடு தாங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க இது. கரெக்டாக சைட்டு பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட் வருங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்திங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சைட்டு வேணுங்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் சைட்டு காட்டுறேன். பிடிச்சிருந்ததுன்னா விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்க ஏரியா தான். தண்ணி, கரண்ட்டு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல நல்ல ஏரியா தான். உங்களுக்கு வேறு சைட், நம்ம சைட் எதுன்னு கொடுக்கணும், இல்லை வேறு சைட் எதுன்னு வேணுனாலும் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோமுங்க. இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தான் அந்த சைட்டுங்க. வடக்கு பார்த்தோம்னா நல்ல தெளிவான சைட் தான். பிடிச்சிருக்குங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, பார்க்கலாங்க.